இன்று உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் போர்கள், உள்நாட்டு மோதல்கள், கொடூர குற்றங்கள் ஆகியவை மக்களின் அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கின்றன. நாளுக்கு நாள் பெருகி வரும் போர்களும் குற்ற சதவீதங்களும் இவ்வுலகை மக்கள் வாழ தகுதியற்ற இடமாக மாற்றி வருகின்றன. இருப்பினும் மிக சொற்பமாக சில நாடுகள் இன்னமும் அதன் குடிமக்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ தகுதியுள்ள நாடுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. போர்கள், உள்நாட்டு மோதல்கள், கொடூர குற்றங்கள் கிட்டத்தட்ட இல்லாத அல்லது மிக மிக குறைவாக உள்ள அந்த நாடுகள் என்னென்ன என்பதை 163 நாடுகளை ஆய்வு செய்து அவற்றை வரிசை கிரமமாக பட்டியலிட்டுள்ளது குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் அமைப்பு. அவற்றுள் முதல் 6 நாடுகளை பற்றி இப்போது பார்ப்போம். ஐஸ்லாந்து. ஐஸ்லாந்து தொடர்ந்து 15வது ஆண்டாக உலகின் பாதுகாப்பான நாடு என்ற பெருமையை பெற்றுள்ளது. வெறும் 3,82,000 பேர் என்ற சிறிய மக்கள் தொகையை கொண்ட இந்த நார்டிக் நாட்டில் அதன் உயர்தர வாழ்க்கை, நல்ல கல்வி மற்றும் குறைந்த மக்கள் தொகை காரணமாக கிட்டத்தட்ட குற்ற விகிதமே இல்லாமல் உள்ளது. எனவே இந்த அமைதியான மற்றும் பாதுகாப்பான நாடு சொந்தமாக ஒரு இராணுவம் கூட வைத்துக் கொள்ளவில்லை. டென்மார்க். உலகின் மகிழ்ச்சியான நாடுகளில் ஒன்றாக அறியப்படும் இந்த ஸ்காண்டினேவியன் நாடு அதன் குடிமக்களுக்கு சமத்துவத்தை தீவிரமாக ஆதரிக்கிறது. இதனால் சமூக வெறுப்பு போன்ற நடத்தைகள் இந்நாட்டில் கிட்டத்தட்ட இல்லாமல் போகின்றன. டேனிஷ் அரசியல் நம்பிக்கை மற்றும் நேர்மையை அடிப்படையாக கொண்டது. எனவே இங்கு ஊழல் என்பது கிட்டத்தட்ட இல்லை. இவை நாட்டு மக்களை நிம்மதியாக வாழ அனுமதிக்கின்றன. அயர்லாந்து. நீண்ட ஒரு இரத்த கலரியான புரட்சிக்கு பிறகு பிறந்த அயர்லாந்து இன்று பூமியின் பாதுகாப்பான இடங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. குற்ற விகிதம் என்பது இங்கு மிக மிக குறைவு மற்றும் இந்நாடு அதன் குடிமக்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஒரு புகலிடமாக கருதப்படுகிறது. மற்றும் இது உலகில் மிகவும் டூரிஸ்ட் ஃப்ரெண்ட்லி நாடுகளில் ஒன்றாகவும் அயர்லாந்தை உருவாக்குகிறது. நியூசிலாந்து. குளோபல் பீஸ் இண்டெக்ஸின் பட்டியலின்படி உலகின் 4வது பாதுகாப்பான மற்றும் அமைதியான நாடான நியூசிலாந்தில் மிக குறைந்த குற்ற விகிதமே உள்ளது. இங்கு வன்முறை குற்றங்கள் கிட்டத்தட்ட இல்லை. நியூசிலாந்து மக்கள் திறந்த மனதுடையவர்களாக கருதப்படுகிறார்கள். மேலும் இந்நாடு கருத்து சுதந்திரம், சமத்துவம், பேச்சு மற்றும் பிற மனித மதிப்புகளை மிக உயர்ந்த மட்டத்தில் ஊக்குவிக்கிறது. ஆஸ்திரியா. ஒரு காலத்தில் ஹிட்லரின் நாசி ஜெர்மனியின் ஒரு பகுதியாக இருந்த ஆஸ்திரியா அதன் குடிமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இன்று உலகின் பாதுகாப்பான இடங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. குறைந்த குற்ற விகிதம் கொண்ட ஆஸ்திரியாவில் வன்முறை குற்றங்கள் அரிதானவை. சிங்கப்பூர். பரபரப்பான குட்டி தேசமான சிங்கப்பூர் உலகிலேயே மிக குறைந்த குற்ற விகிதங்களை கொண்ட நாடுகளில் ஒன்றாகும் மற்றும் உலகின் பாதுகாப்பான இடங்களில் ஒன்றாகவும் இது திகழ்கிறது.
சிங்கப்பூர் சிறிய குற்றங்களுக்கு கூட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகளை வழங்குகிறது. இது சாத்தியமான குற்றங்களை தடுக்கும் ஒரு வழியாக செயல்படுகிறது. குளோபல் பீஸ் இண்டெக்ஸின் படி 163 நாடுகளில் இந்தியா இருக்கும் இடம் 116 ஆகும். சமீபத்திய ஆண்டுகளில் சில முன்னேற்றங்கள் காணப்பட்டாலும் இந்தியா இன்னும் ஆபத்தான குற்ற விகிதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் குற்ற விகிதம் பல வளர்ந்த நாடுகளை காட்டிலும் மிக மிக அதிகம். நமது பங்காளி பாகிஸ்தானுக்கு 140வது இடம். உள்நாட்டு மோதல்கள், இரத்த களரியான வன்முறை குற்றங்கள் உள்ளிட்டவை மலிந்து காணப்படும் பாகிஸ்தான் அதன் குடிமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் உலகின் ஆபத்தான இடங்களில் ஒன்றாக மாறியுள்ளது.